வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு ஒரு குடியில ரொம்ப அஃபெக்ட் ஆகி அதனால அந்த குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒருத்தரை அவரை மீட்டு அவங்க இயல்பு நிலைக்கு சந்தோஷமா வாழ்றதுக்கு வழிவகுத்த மலர் மருத்துவத்தை பத்தி ஒரு டெஸ்டிமோனி தாங்க பார்க்க போறோம். ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னோட தம்பிங்க இப்போ 2-3 வருஷமாவே ரொம்ப குடிக்க அடிமையாயிட்டான். ஒரு 10-12 வருஷமாவே இந்த பழக்கம் இருந்திருக்கு போல. இப்போ 2-3 வருஷமா அதிகமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் குடிச்சிட்டு இருந்தான். இப்போ வந்து ரொம்பவே மோசமாயிட்டான். அவனை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. அவன் வந்து ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தான். அந்த சிப்ஸ் போட்டு, சிப்ஸ் முறுக்கெல்லாம் போட்டு விற்கிறது. ரொம்ப கெட்டிக்கார பையன், நல்ல வேலை தெரிஞ்ச பையன். ஆனா இந்த குடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், தொழிலே பண்றதில்ல. 2-3 மாசம் பண்ணா கூட குடிச்சிட்டு குடிச்சிட்டே படுத்துக்கிறான், அந்த வேலையே அவன் செய்யறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. இதுக்காக அவன் என்ன பண்றான்னா, திருந்தணும்னு நினைக்கிறான். அதுக்காக என்ன பண்றான்னா, அந்த சாமிகிட்ட போய் கயிறு மந்திரிச்சு கட்டுறது. அப்புறம் வந்து இந்த சபரிமலைக்கெல்லாம் மாலை போட்டு ஒரு 48 நாள் விரதம் இருக்கான். அப்பெல்லாம் கரெக்டா இருக்கான். அப்ப மட்டும்தான் அவன் தொழிலை கவனிக்கிறான், நல்ல வேலை செய்யறான், அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்குறான். அதுக்கப்புறம் அதை மாலை கலட்டுறத உடனே வந்து ஆரம்பிச்சிடுறான். அப்ப ஆரம்பிச்சானா ஒரு 2-3 மாசம் தொடர்ந்து குடிச்சிட்டே இருக்கான். எங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த மாதிரி உங்ககிட்ட மருந்து வாங்கி திருந்தின ஒரு பக்கத்து தெரு அக்கா தான் சொன்னாங்க, அதனால கால் பண்ணேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த குடியை திருத்துறதுக்காக அவங்க கேரக்டர்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மலர் மருந்துகளும் சித்த மருந்தும் சேர்த்து கொடுத்து அனுப்பினோம். இப்போ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதுலேருந்து மீண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி யாராவது உங்கள் ரிலேஷன்ஸோ இல்லை நெய்பர்ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இந்த குடிப்பழக்கத்தால் அடிமையாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதை இந்த மருந்துகள் சாப்பிட்டு நிறைய பேர் திருந்திருக்காங்க, நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.